ஸோ தமிழகத்தில் நடந்த tasmac சோதனையின் பின்புலத்தில் யாருக்கு வைத்த குறியாக இதை பார்க்கலாம் சார்?
யாருக்கு வைத்த குறி நீங்களே சொல்லுங்களேன். ஏன்னா வந்து மக்களுக்கு தெரியும். இப்போ யூடியூப் மூலமாக நான் வந்து இந்த கருத்தை வைக்கிறதால ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் பிஜேபிக்காரன், திமுகவுக்கு எதிராக தான் பேசுவான் அப்படின்னு வந்து நிறைய கமெண்ட்டில் போடுறாங்க. தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் மக்களுக்கு என்ன ஒன்றா வந்து comment பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து யோசிக்கிறதுக்காக இந்த கருத்தை வைக்கிறேன். டாஸ்மார்க்கில் ஊழலே நடக்கலை. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்குறேன்னா, அந்த குடிமகன்களை பார்த்து கேட்குறேன், ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா கலெக்ஷன் பண்ணுறாங்களா இல்லையா? ஒரு ஃபுல்லுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்களா இல்லையா? தயவு செய்து வந்து அவங்க வந்து சிந்திங்க. இது வந்து அங்கே உள்ள tasmac ஊழியர்களுக்கா, இல்லை அதிகாரிகளுக்கா, இல்லை இவங்க மூலமாக புரோக்கர்ஸுங்களுக்கா, இல்லை அவங்க மூலமாக அரசியல்வாதிகளுக்கா? இந்த பணம் எங்கே போகுதுங்க? ஏன்னா பொந்துக்குள்ளே போய் மூடி மறைச்சிக்கிறாங்க பல்லாயிரம் கோடிங்க. இதே மக்கள் சிந்திக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஊழல் நடக்கலைன்னு சொல்கிறீங்களே, அதனால தான் இந்த விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். மார்ச் மாதம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அமலாக்கத்துறை வந்து உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க, ரைடு நடத்துகிறாங்க. அந்த ரைடு நடத்திட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் வந்து அந்த டைரக்டர் வந்து அவர் பேர் வந்து விசாகன்னு நினைக்கிறேன், அவரை வந்து ரைட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க. எடுத்துக்கிட்டு வந்த உடனேயே நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணுறாங்க. அதாவது அமலாக்கத்துறை வந்து மாநில அரசு கிட்ட அனுமதி பெறாம எப்படி ரைடு நடத்தலாம், இந்த ரைடை வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்ல வந்து ஒன்று போடுறாங்க, ஒரு கேஸ் போடுறாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இதே முதலமைச்சர் என்ன ஒன்றா வந்து செந்தில் பாலாஜி வந்து இந்த tasmac ஊழல்ல இதுக்கு முன்னாடி வந்து இவங்க இவர் இந்த இதை அதிமுகவில் இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா வந்து பண மோசடி வழக்கில் இதே திமுக வழக்கு கொடுத்தாங்க. திரும்ப இவருடைய ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்றாங்க, மது இலாக்காவை கையில கொடுக்குறாங்க, மின்சாரத்துறையும் கையில கொடுக்குறாங்க. அப்புறம் இவர் வந்து உள்ள போறாரு. ஆனா அதுல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. ஆயிரம் கோடி இல்லைங்க, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்குது. அந்த செந்தில் பாலாஜிக்காக ஒரு முதலமைச்சர், நான் சொல்றது உலகத்திலேயே வந்து ஒரு அமைச்சருக்காக எந்த முதலமைச்சராவது இல்லை எந்த பிரைம் மினிஸ்டராவது காத்துக்கிட்டு இருப்பாங்களா? ஏன்னா அவர் மேல வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட வந்து அவர் பார்க்க போனா எத்தனை மாதங்கள் அவர் வந்து ஜெயிலில் இருந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த இலாக்காவை கையில கொடுக்குறாங்க. கையில கொடுத்த உடனே வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்குது, ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு. நான் என்ன கேட்குறேன், மடியில கனம் இல்லைன்னா முதலமைச்சர் என்ன சொன்னோம், எப்பா உனக்கு ஜாமீன் ரத்து பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நீ ஜெயிலுக்கு போப்பான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா அமைச்சர் பதவி வந்து என்ன பண்றாங்க, அவர் வந்து ராஜினாமா பண்றாரு. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இவங்க தமிழ்நாட்டில் சிபிஐயும் வேணான்றாங்க, அமலாக்கத்துறையும் வேணான்றாங்க. அப்போ வந்து நான் கேட்குறேன், ஒரு நேர்மையான முதலமைச்சர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நேர்மையான ஆட்சிக்கு வந்து தருவோம், எல்லோருக்கும் எல்லாம் சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு சிபிஐயும் வேணாம், உள்ள அமலாக்கத்துறையும் வேண்டாம்னா அப்போ வந்து தவறு செய்தவர்களை வந்து தண்டிப்பது யார்? ஏன்னா நீங்க தான் அந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னா வந்து ஊழல் பண்றவங்களுக்கு வந்து காப்பாற்றி விடுறீங்க. அப்போ அந்த நடந்த ரைடு மூலமா அதோடைய டாக்குமெண்ட்டை வச்சு ஆராய்ந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, அமலாக்கத்துறை வந்து மறுபடியும் tasmac எக்மூர்ல உள்ள tasmac அலுவலகத்துக்கு போய் ரைடு நடத்துறாங்க.
அங்கே தான் வந்து என்ன விஷயம்னா வந்து வந்து இன்னும் வந்து நிறைய ஊழல், அதாவது என்னென்னா வந்து நோண்ட நோண்ட, அதாவது கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புனா மாதிரி பூதம் கிளம்பி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னடான்னா வந்து அடுத்தடுத்தா வருது. தயவு செய்து வந்து சிந்திக்கணும். ஹைகோர்ட் கைவிட்டுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநில அரசாங்கத்துக்கிட்ட வந்து அமலாக்கத்துறை வந்து, ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்குள்ளே தான் வந்து ஒரு வந்து தவறு நடக்குது, ஊழல் நடக்குது. அப்போது நான் வரும்போது ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸில் அங்கே ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. இப்போ நான் வரும்போது நாங்கள் வர ரைடுக்குன்னு சொல்லிட்டா வர முடியும்? திபு திபுன்னு வந்தால் தானே நாங்கள் தவறு பண்ண யாருன்னு பண்ண முடியும். இப்படி தானே தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி மாநில அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்க வேண்டிய வந்து அவசியம் கிடையாது. ஏன் ஒன்றுனா வந்து இன்னைக்கு வந்து சட்டவிரோத பணி பணம் பரிமாற்றம் வந்து குற்றம், அது வந்து மக்களுக்கு எதிரானது. ஸோ அதனால் வந்து என்னன்னா வந்து மாநில அரசுக்கிட்ட வந்து அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டு வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரிஜெக்ட் பண்ணோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அரசுக்கு சொந்தமான நிலத்தில் சோதனை நடத்த அரசிடமே அனுமதி பெற வேண்டும் என்பது அபத்தம் வந்து என்னன்னா வந்து நீதிபதி கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது எந்த பேப்பர்லையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது, இது சம்பந்தமாக எந்த டிபேட்டும் நடத்தியிருக்க முடியாது. ஏன்னா தவறு பண்ணுறவங்களை வந்து திமுகவுடைய சில ஊடகங்கள் வந்து வந்து மூடி மறைக்குது, அந்த சேனல்களும் வந்து மூடி மறைக்கிறாங்க. திசை திருப்புறத்துக்கு என்னென்ன நடத்துகிறாங்க நடத்திக்கிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இப்போ நடத்துகிறாங்களா அமலாக்கத்துறை வந்து பண்ணதுக்கு ரிஜ வந்து என்ன பண்ணணும்னா அந்த வந்து சீக்கிரமாக வந்து விசாரிக்கணும். ஏன் ஒன்றுனா இங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா இவருடைய வந்து விசாகன் சொல்கிறவர் மேலே வந்து என்ன பண்ணுறாங்க, விசாகனை இது பண்ணும்போது அந்த tasmac டெண்டரும் அதே மாதிரியே வந்து அது மது ஆலை வந்து கொள்முதல் பண்ணுறதெல்லாம் பார்க்க போனீங்கன்னா நம்ம துணை முதலமைச்சருடைய udhayanithi ஸ்டாலினுடைய நண்பன், அவர் பேர் வந்து ரத்தீஷ்ன்னு சொல்கிறாங்க. பாருங்க, அவர் என்ன இவர் தான் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு அரசாங்க ஐபிஎஸ் ஐ ஐஏஎஸ் அதிகாரியை வந்து என்ன பண்றாரு, கைட் பண்றாரு. ஆனா இவங்க கோர்ட்ல போய் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து மிரட்டி இவங்க கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு அதிகாரிகள் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்கள அமலாக்கத்துறை வந்து மிரட்டா இவங்க கையெழுத்து போடுறாளா? இதை வந்து ஹைகோர்ட் வந்து உண்மையாக கண்டிச்சிருக்குது. இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அந்த குடும்பமே வந்து பார்க்க போனால் இவங்களுடைய கல்யாணத்துலலாம் குடும்பத்தோட போயிட்டு ஆசீர்வாதம்லாம் ஆகாஷ் பாஸ்கர், இந்த ரத்தீஷ் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடிக்கா இவங்க குடும்பத்தோட வந்து போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆசீர்வாதம் தெரிவிக்கிறாங்க. நல்லா ஒன்று பார்க்கணும். இந்த ரத்தீஷ்ன்னு சொல்றவர் எதுலன்னா அடுத்தது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லையும் கொடி கட்டி பறக்கிறவர், அதாவது ஜி ஸ்கொயர். இன்னைக்கு யார் அந்த ஜி ஸ்கொயருக்கு சொந்தக்காரர் வந்து பார்க்க போனால் udhayanithi ஸ்டாலினுடைய மாமா நீங்கள் sabaressan. அப்போ எப்படி வருமானம் வருது? ரியல் எஸ்டேட் மூலமாகவும் வருமானம் வருது, tasmac மூலமாக பல்லாயிரம் கோடி வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு தான் போதும்னு சொல்லி இது தெல்ல தெளிவாக தெரியுது. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் உங்க துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் காணோம், ஏன் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் காணோம்னா, அவரை வந்து டார்கெட் பண்ணலங்க. தயவு செய்து ஒரு விஷயத்த சொல்றேன், யாரையும் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் மத்திய அரசாங்கத்துக்கு இல்லை. இது வந்து அமலாக்கத்துறை பண்ணும் போது உள்ள வந்து அதுதான் சொல்லியா, கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா இவ்வளோ காசும் எங்கே போகுதுன்னு பார்க்க போனா வந்து இந்த சாருக்கு தாங்க போகுது. இந்த சாரை காப்பாத்துறதுக்காக திமுகவில் இருக்கிற வந்து சீனியர் அமைச்சர்கள்லேருந்து அவங்க அப்பா முதலமைச்சருக்கும் எவ்வளோ படாத பாடாக வந்து படுறாங்கன்னு வந்து மக்கள் நல்லா தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு சார் வெளியவே வரமாட்டேன்றாரு. அவர் வந்து என்னன்னா சோகத்துக்குள்ளேயே வந்து மூழ்கி போயிட்டார். வெளியில வராரு, ரெண்டு பஞ்சு டைலாக் பண்றாரு, வந்து பேசிடுறாரு. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு tasmacல வந்து பார்க்க போனீங்கன்னா கவர்மெண்ட் மூலமா வந்து ஒரு லட்சம், உதாரணத்துக்கு சொல்றாங்க, ஒரு லட்சம் பாட்டில தயாரிக்கணும் அப்படின்னு வந்து அங்கே வந்து டெண்டர் இருந்ததுன்னா இவங்க மேலே என்ன பண்றாங்க, நாலு லட்சம் போலி மதுபான ஆலைகள் மூலமாக, போலி டெண்டர்கள் மூலமாக இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அதை வந்து குடு காசு கொடுத்து வேர்வை சிந்தி உழைச்சி அவன் காசு கொடுத்து வாங்குறான் பார்த்தீங்களா. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாலேருந்து நாற்பது ரூபா கொடுத்துட்டு அந்த போலியான மது பாட்டில் வந்து அவங்க குடிச்சிட்டு அதில் போதையும் இல்லை, இதனால் பக்க விளைவுகள் அதிகமாகுது, இதனால் உடல் பாதிப்பு, இதில் பல ஆயிரம் பேர் வந்து மடிந்தும் போகிறாங்க. ஆனால் இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கறதுக்கு அங்கே யாருமே இல்லை. ஆனால் அங்கே ஒரு அக்காவை தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க, கனிமொழி அக்கான்னு சொல்லி. ஏன்னா பார்த்துங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எத்தனை பேருடைய தாலியை வந்து அறுத்துட்டாங்கன்னு சொன்னவங்கன்னா இன்னைக்கு இவன் அண்ணனும் அண்ணன் பையனும் இவன் கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து எத்தனை பேருடைய தாலியை இருக்கும் போது ஏன் இந்த அக்கா வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க? தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். ஏன் ஒன்றுனா வந்து செயின் லிங்க்ல வந்து பார்ப்போம்னா அரசு அதிகாரிகளும் இதுக்கு வந்து துணை போயிருக்கிறாங்கன்னா உண்மை. ஏன்னா இந்த ரத்தீஷ், இந்த யார் இவன், இந்த விசாகனு, விசாகனுக்கு மேலே வந்து செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு udhayanithi ஸ்டாலின் ஸ்ட வந்து முதலமைச்சர்லேருந்து எப்படி வந்து டெல்லியில் வந்து நடந்ததோ அந்த மாதிரி வந்து இங்கேயும் வந்து என்ன ஒன்றா வந்து கூடிய விரைவில் வந்து பார்ப்போம்னா திமுகவில் இருக்க முதலமைச்சரும் அந்த குடும்பமும் அதை சார்ந்த முக்கிய அமைச்சர்களும் அன்பில் மகேஸ்வரிக்கும் வந்து எல்லாருமே வந்து ஜெயிலுக்கு போவாங்க. அதே விஷயத்தில் வந்து பார்ப்போம்னா இந்த வரிசையில் பார்ப்போம்னா இந்த ஆண்டு வந்து பார்ப்போம்னா Aakash baskaran. Aakash baskaran வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திடீர்னு எங்கேருந்து வந்து வளர்ந்தாருன்னு தெரிலங்க. ப்ரொடியூசராக வளர்ந்து இன்னைக்கு பார்க்க போனால் udhayanithi வந்து ரெட் ஜெயண்ட் மூவிக்காக வந்து நான் முன்னாடியே போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாடு வந்து கடனாளியாக ஆயின்னு போகுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து அஞ்சு வல்லுநர்கள் வந்து வந்து என்னன்னா லாபத்தில் கொண்டு வரல. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்கள் எல்லா துறையிலையும் நாங்கள் தான் வந்து மாநிலம் வந்து முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநிலத்தில் வந்து போனால் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் கடனாளி மாநிலமும் வந்து தமிழகம் தான். அதை ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஏன்னா வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அங்கே லாபம் வரணும்ல. ஆனால் அந்த லாபம் எங்கே போகுதுன்னு பார்க்க போனால் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் அவங்கள சார்ந்த அமைச்சர்களுக்கு தான் போகுது. அப்போ வந்து இந்த Aakash baskaran வந்து இந்த குடும்பத்தோட வந்து கல்யாணத்துக்கெல்லாம் போய் அட்டன் பண்ணி எப்படி வருது பாருங்க. இந்த ஆண்ட ரெட் ஜெயண்ட் மூவி மூலமாக வந்து பணமே இன்வெஸ்ட் பண்ணாமல் இந்த ஆண்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பிஸ்னஸ் வந்து பார்க்க போறோம்னா அந்த இதில் வந்து பார்க்க போனால் udhayanithi ஸ்டாலினில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த படத்தில் ரெட் ஜெயண்ட் மூவி மூலமாக வந்து வர லாபத்தையும் இங்கே கொடுத்துட்றாங்க. இந்த ஆண்டை ரத்தீஷ் வந்து வந்து என்ன பண்ணுறாங்க, tasmacல வரும்போது வந்து என்ன பண்ணுறாங்க, ஓஹோன்னு வந்து என்னன்னா அவங்க குடும்பத்துடைய பிஸ்னஸ் அதாவது ஆயிரம் மடங்கு உச்சத்துக்கு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இவருடைய நண்பர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் udhayanithi ஸ்டாலின் வந்து அன்பில் மகேஷ், அன்பில் மகேஷோட வந்து பார்ப்போம்னா ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் பார்த்தா ரத்தீஷ் அண்டு வந்து ஆகாஷ் பாஸ்கரன், நான் ஒரு விஷயத்தை மட்டும் மக்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா எந்த ஒரு தயாரிப்பாளரும் வந்து முன்னேற இன்னைக்கு வரல, எல்லாம் நஷ்டத்துல தான் போறாங்க. ஆனால் எல்லாரையும் அழிச்சிட்டு இவங்க குடும்பம் மட்டும்தான் வந்து என்ன பண்றாங்க, வருமானம் வந்து ஈட்டிக்கிட்டு வராங்க. எத்தனை பேர் குடும்பத்தை வந்து அழிக்கிறாங்க. இன்னைக்கு என்னடா ஊழல் பண்றதுக்கு வந்து என்னன்னா சிபிஐ உள்ள வரக்கூடாது, விசாரிக்க சிபிஐ வரக்கூடாதுன்றாங்க, இந்த இடத்துல போனால் அமலாக்கத்துறையும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அப்போ திமுக வந்து நான் வந்து போன தடவை வந்து அதிர்ஷ்டத்துல வந்து ஆட்சி எப்படியும் அடுத்த வருஷம் வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எப்படியாவது கொள்ளை அடிச்சுக்கிட்டு சுருட்டிக்கிட்டு இந்த நாட்டை விட்டே போயிடணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நீங்கள் வேணா பாருங்க, பயங்கரவாதம் தலை விரித்து ஆடும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எங்கெங்க போகுது இந்த நாடு? நான் கேட்குறேன், சட்டம் தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சருக்கு சட்டத்தை வந்து என்னன்னா வந்து சுதந்திரமாக செயல்படுத்த விடலை. இன்னைக்கு ஒவ்வொரு ஊழலில் வந்து முட்டுக்கட்டை கொடுக்குறது வேற யாருமே இல்லைங்க, நம்ம முதலமைச்சர் தான் முட்டு கொடுக்குறாரு, அவங்கள காப்பாற்றி விடுறாரு. எப்படி அடுத்த தடவை வந்து ஆட்சிக்கு வரலாம், எப்படி ஏமாத்தலாம், தினம் தினம் வந்து என்ன ஸ்டண்ட் பண்ணலாம், மக்களுக்கு உண்டான தீர்வு வந்து அவர் பண்றதுனால எப்படி டைவர்ட் பண்ணலாம்னு சொல்றதால தான் வந்து அவருடைய நோக்கமா இருக்குதுன்னு தவிர, நான் கேட்கிறேன் இப்போ வந்து என்ன கேட்குறேன்னா, இதை மக்கள் சிந்திக்கணும். இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியுடைய தம்பி வந்து காணாம போயிட்டார். அவரை தேடு தேடு தேடுன்னு தேடினா கூட இந்த நாலு வருஷத்துல வந்து அவரை கண்டே பிடிக்க முடியல. ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, ரத்தீஷுக்கு வந்து தகவல் போயிடுச்சு, அவர் காணாம போயிட்டார். இன்னைக்கு வந்து பார்க்க போனா ஆகாஷ் பாஸ்கரனும் காணாம போயிட்டாங்க. மக்கள் சிந்திக்கணும், இது நான் சொல்லலை. ஆக மொத்தத்தை இந்த ஆட்சி வந்து சிறப்பா வந்து காவல்துறை சிறப்பா செயல செயல்படுதுன்னு சொல்ற இந்த முதலமைச்சர் எப்படி இந்த மூணு பேரை மட்டும் கண்டுபிடிக்க முடியாம போகுது? அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? இவங்க பையன் udhayanithi ஸ்டாலின் இருக்கிறாரா? இல்லை இவங்க அக்கா கனிமொழி இருக்கிறாங்களா? இல்லை இவங்க மாமா தயாநிதி மாறன் இருக்கிறாங்களா? இல்லை இவங்களுடைய மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க? எப்படி இங்க காணாம போவாங்க? ஏங்க இவர் தான் தவறே பண்ணலையே. தவறு பண்ணாத வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிற்க வேண்டியது தானே, ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லைல்ல. செந்தில் பாலாஜி மாரப்பூச்சின்னு பார்த்தாரு, அதனால எத்தனை அவர் ஹார்ட்டை வெட்டி எல்லாத்தையும் வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையா முதலமைச்சருக்கு? இல்லை முதலமைச்சருக்கு வந்து உண்மையிலுமே வந்து பார்க்க போனா அதிகாரம் இல்லையா? அப்போ முதலமைச்சரை இயக்குறது யாரு? எப்படி இவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாங்களா? இல்லை மாயாஜால வித்தை காட்டி வந்து மறைச்சிட்டாங்களா? மக்கள் சிந்திக்கணும். ஒரு கோட்டுக்கு பத்து ரூபாலேருந்து ஐம்பது ரூபா கமிஷன் அடிக்கிறவன் இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து திடீர்னு வந்து பார்க்க போனால் வந்து படத்தை வச்சு எடுக்கிறவன் எப்படியெல்லாம் வந்து இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி வந்து படத்தை நான் வந்து இந்த இதெல்லாம் பண்ணிட்டு பிஸ்னஸில் சம்பாதிக்கிறாங்கன்னு வந்து பாருங்கள். கூடிய விரைவில் இன்னும் பத்தே மாசத்துல என்னை கேட்டால் வந்து நாற்பது ஐம்பது மினிஸ்டருங்க வந்து பார்க்க போனால் திமுகலேருந்து எல்லாம் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. எம்பிகள் வந்து என்ன பண்ணுறாங்களோ தெரியல. மக்கள் வந்து தயவு செய்து சொல்கிற கருத்து வந்து நீங்கள் வந்து சிந்திங்க. இந்த பணம் அதிகாரிகள் கொள்ள அடிச்சிடுறாங்களா, இல்லை ஊழியர்கள் கொள்ள அடிச்சிடுறாங்களா, இல்லை அமைச்சர்கள் கொள்ள அடிச்சிடுறாங்களா? அப்போ நான் என் காசு எங்கே, அதை உங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? தயவு செய்து மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஏன் ஒன்றுனா வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இப்போ வந்து அவசரமாக இது பண்ணாங்கன்னா இதுலேருந்து தப்பிச்சிடலான்னு வந்து பார்க்குறாங்க. இந்த tasmac ஊழல்லேருந்து தப்பிக்கவே முடியாது. அதே நேரத்தில் வந்து பார்க்க போனால் இன்னைக்கு udhayanithi கேட்டானா கை காட்டுறவங்க எல்லாருக்கும் வந்து எல்லா டெண்டரும் போது, எந்த டெண்டருமே வந்து நியாயமான முறையில் கொடுக்கல. அதே மாதிரி tasmac அந்த ஆலைகள் அவங்களுடைய அதிபர்கள் வீட்டிலலாம் வந்து ரைடு நடத்துகிறாங்க. ஆனால் இதை பற்றி வந்து முதலமைச்சர் வாயே திறக்க மாட்டேன்றாரு. தயவு செய்து முதலமைச்சருக்கு வந்து மக்களுக்கு பதில் சொல்லுவாரா? மக்கள் எதிர்பார்க்கறது அவருடைய பதில்.
ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்போ டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் சார், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள. இதற்காக பார்த்தீங்கன்னா விமர்சனம் எழுந்திருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காப்பாற்றதான் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு டெல்லி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கர்மான்னு நம்புறீங்களா? மக்கள் பார்த்துங்க. ஏன்னா ஒரு கேடுகட்ட அரசியல் வந்து யார் பண்ணுறாங்கன்னா ஸ்டாலின் தான். அதாவது இவர் பண்ணுற அரசியல் வந்து என்னென்னா மற்றவனும் அதை ஆயுதமாக எடுத்துக்கிறாங்க. இப்போ இதே முதலமைச்சர் என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமி வந்து எதனால் வந்து போனார், யாரை காப்பாற்றிக்கிறதுக்கு போனார், யார் காலில் விழுந்தாருன்னு கேட்குறேன்ல. இப்போ நான் அந்த முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. துரைமுருகன் வீட்டில் ரைடு நடக்கும் போதும் அப்போ வந்து துரைமுருகன் அவசர அவசரமாக டெல்லியில் போய் யாருக்கு சந்திச்சார் சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இது வரைக்கும் வந்து மத்திய அரசாங்கம் மோடி கொண்டு வந்த எந்த மீட்டிங் ஆனாலும் கலந்துக்காத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவர் புள்ளையை காப்பாற்றுறதுக்கா, இல்லை அவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கா, இல்லை அவருடைய சேர்ந்த மூத்த அரசியல்வாதிகளை காப்பாற்றுறதுக்கா? இன்னைக்கு ஸ்டாலினுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து இந்த ஆட்சியில் வந்து நிறைய ஊழல் நடந்தது. சத்தியமாக அவர் மனசாட்சிக்கு தெரியும். அவர் சொல்கிறா இல்லையா, படுத்தா நாளை காலையில் என்ன பிரச்சனை வரும்னு சொல்கிறதால இது உண்மை. எந்த மாதிரியான ஊழல், எந்த மாதிரியான கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் ஒன்றுமே தெரியலன்னா எப்படிங்க அவருக்கு தூக்கம் வரும்? நான் கேட்குறேன். இன்னைக்கு மக்களை பொய் சொல்லி ஏமாற்றி வந்த ஆட்சிக்கு வந்தவர் நீங்கள் எப்படி தூங்க முடியும்? உங்களுக்கு முதல்ல நான் கேட்குறேன், சாப்பாடு சாப்பிட்றது அது இறங்குதா? அது சாப்பாடு கிடையாது. ஏழை மக்களுடைய வேர்வை சிந்தி உழைச்ச அந்த ரத்தம், அந்த ரத்தம் எப்படிங்க உங்க தொண்டையில இறங்கும்? அது சிக்கி சாவடிக்குங்க. இன்னைக்கு நீங்க எதுக்கு டெல்லிக்கு போறீங்க சொல்லுங்க? யாரையும் இதுல வேற அறிக்கை வர கொடுக்குறாங்க, நாங்க யாரையும் சந்திக்க மாட்டோம்னு. நீங்க முன்கு வழியா வந்து சந்திக்க மாட்டீங்க, பின் வழியா தான் சந்திப்பீங்க. பின் வழியாக தானே வந்து இன்னைக்கு பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சே வந்து உங்க தங்கச்சியை வச்சு சந்திக்க வச்சிங்க, திருமாவளவன் வச்சு சந்திக்க வச்சிங்க, ஆர் ராசா வச்சு சந்திக்க வச்சிங்க. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு பின்னாடி ஏதாவது கதவு இருந்தால் அந்த கதவு வழியா போய் நீங்க காலில் வந்து கதறுவீங்க. ஆனா நீங்க தப்பிக்கவே மாட்டீங்க. ஏன்னா என்னுடைய முன்னாள் மாநில தலைவர் வந்து annamalai சொன்னார். நிறைய பேர் கேட்டாங்க, என்னாச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன், என்னாச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் டூ, எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும், எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆக முடியும், அது ஆயின்னு இருக்குது. இதன் மூலமா இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எல்லா அமைச்சர்களும் லைனா வந்து மாட்டின்னு வராங்களா? ஆனா வந்து வெட்ட வெளிச்சமா வந்து பிஜேபியை வந்து என்ன பண்றாங்க, நடந்த ஊழல்லாம் வந்து வெளிக்கொண்டு வராங்க. மக்களுடைய பணத்தை எந்த அளவு சேமிக்க முடியுமோ சேமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து இதை வச்சு அரசியல் தான் பண்றாங்க. ஏதோ இவங்க தான் நாட்டுக்கு நல்லது பண்ண மாதிரியும், இவங்க தான் தமிழ்நாட்டுக்கு என்னமோ வந்து விடிவு காலம் கொண்டு வந்த மாதிரி வந்து பேசுறது தான் வந்து அபத்தமா இருக்குது. நிச்சயமா ஸ்டாலின் அவர் புள்ளையை காப்பாத்துறதுக்கு தான் அங்கே போறார் தவிர, ஏன்னா போன தடவை வந்து பிரைம் மினிஸ்டர் வரும்போது கூட வந்து போனால் மக்கள் நலனுக்காக அவர் நீ நீலகிரி ஊட்டியில் ஈட்டியில் போய் உழைச்சவர். ஏன் இப்போ என்ன உழைக்கலையா என்ன? அவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து மக்களுக்கு தெரியும். அது எப்போ ஸ்டாலின் உணர்வாருன்னு என்று தெரியவில்லை.